போடு பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணோ தலையும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொன்னோரத்தினமே.
அடே போடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தலையும் கொண்டு வாரம் கல்யாணம் தான் கட்டிக்கோங்க ஆசை மச்சானே, உங்களை கல்யாணம் தான் செய்ய போறேனே சமச்சானே.
அப்படியே போடு ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பங்கரையும் போக வேண்டாம், அழகிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உனக்கு ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொன்னோரத்தினமே.
அடே மச்சான் ஆக்கிடுவேன் அரைச்சிடுவேன் அடுப்பங்காரையும் போக்கிடுவேன், அழகிருக்கே போது மங்கோ ஆசை மச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
அப்படியே எப்படி கூட்ட வேண்டாம் பெருக்க வேண்டாம் கூட மரமும் எடுக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை குணபதியா பார்த்துக்குவே முன்னோரத்தினமே.
அப்படியா மச்சான் கூட்டிடுவேன் பெருக்கிடுவேன் கூட மரமும் எடுத்துடுவேன், குணம் இருக்கே போது மங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்கனே சமச்சானே.
அப்படியே எப்படி விளக்க வேண்டாம் தொலக்க வேண்டாம் வீடு வாசல் பெருக்க வேண்டாம், விளக்கே தீ வச்சா போதும் தங்கோரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் முன்னோரத்தினமே.
அப்படியா மச்சான் விளக்கிடுவேன் தொலக்கிடுவேன் வீடு வாசல் பெருக்கிடுவேன் விளக்கேத்தி வச்சிடுவேன் ஆசை மச்சானே, எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்கனே சமச்சானே.
அப்படியே எப்படி கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புல தான் சொருகரையே தங்கோரத்தினமே, அது கொசுவம் அல்ல எம் மனசு பொன்னோரத்தினமே.
ஏய் மச்சான் கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவ வச்சு இடுப்புல தான் ஜொருகலையே ஆசை மச்சானே, அது கொசுவமில்ல உங்க மனசு நேச மச்சானே.
அப்படியே எப்படி தெருப்பட்டியூருக்குள்ளே தேரோடும் வீதியிலே தேனா போல வந்தவளே தங்கோரத்தினமே, உன்னை மன போல பார்த்துக்குவே முன்னோரத்தினமே.
ஏ ஏ மச்சான் தெருப்பட்டியூருக்குள்ள தேனை எடுக்கையில தேனியெல்லாம் துரத்தும் போது ஆசை மச்சானே, உங்களை பாதுகாக்க வந்தேனுங்கோ நேச மச்சானே.
அப்படியே அப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டம் பார்க்க வந்த பெண்ணே ஆட்டத்தில் வேஞ்ச மலை தங்கோரத்தினமே, உந்தன் நாட கூட நனையலையே பொன்னோரத்தினமே.
மச்சான் சித்தாட கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே சினிமாவுக்கு போலாமுங்கோ ஆசை மச்சானே, நீங்க சிரிச்சுக்கிட்டே வந்தா போதும் நேச மச்சானே.
அப்படியே அப்படி மாட்டு வண்டி ஊட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே தங்கோரத்தினமே, உந்தன் காசு மாலை பத்திரமே பொன்னோரத்தினமே.
அடே போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டே பொண்ணு புள்ளைய கூட்டிக்கிட்டே காட்டு வழி போறவரே ஆசை மச்சானே, உங்க காசு பணம் பத்திரமோ நேச மச்சானே.
அப்படியே போடே. அறுபது ஏக்கரா தோப்பிருக்கு, ஆடிக்காரு வாங்கியாச்சு, அன்பிருந்த போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவே முன்னோரத்தினமே.
அப்படியா மச்சான்? அறுபது கிரா தோப்பு வேணா, ஆடிக்காரு தானு வேணா, ஏறு கிளப்ப போதும் மங்கோ ஆசை மச்சானே, கண்ண அப்படியே ஏத்துக்கு வேணே சமச்சானே.
அப்படியே போடே. கார்த்திகை மாசமடி கல்யாண சீசன் அடி, கட்டாயம் நான் வருவேன் தங்கோரத்தினமே, அடி கண்ணே கலங்காதே முன்னோரத்தினமே.
அடே மச்சான், கார்த்திகை மாசமடா, கல்யாண சீசனடா, கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, கண்ணே கலங்காம காத்திருப்பேனே சமச்சானே.
அப்படியா?